அத்தனை புகைப்படங்கள், ஆதாரங்கள் அத்தனையும் சேமிக்கப்பட்டது, எதுவும் அழிக்கப்படவில்லை.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இந்திய பிரதமர் மோடி வந்து இஸ்ரேலிய பிரதமருடன் அமெரிக்க அதிபரை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக மரணம் கூடிய ஒரு மர்மமான மரணமாகத்தான் இருக்கு. சிஐஏயும் பணியாற்றி இருக்கிறது, கேஜிபியும் பணியாற்றி இருக்கிறது, அதே வேளை மொசாட்டும் பணியாற்றி. எப்ஸ்டின் கேர்ள் ஃப்ரெண்டை பொறுத்தவரையிலும் அவரே ஒரு உளவாளியாக உள்ளே சென்றாரா என்ற கேள்வி கூட இருக்கின்றது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். லண்டனில் இருந்து போரியல் ஆய்வாளர் திரு அருஷ் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கங்களை மின்னம்பலம் நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
நலமா இருக்கிறீங்களா?
நான் நலமா இருக்கிறேன், நீங்கள்?
நலமா இருக்கிறோம்.
நன்றி.
ஆஹ் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் இந்த பெயர் வந்து இப்போ உலகம் முழுவதுமே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆஹ் இதுக்கு பின்னணியில நிறைய மர்மங்களும் இருக்கு. ஒரு த்ரெட்டனிங், ஒரு எல்லாரையும் மிரட்டும் தொனியில ஆவணங்கள் மட்டும் வெளியிடப்பட்டு இருக்கிறது. ஆஹ் மொத்தத்துல இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படிங்கிறவரு யாரு? இப்போ அவர் பேசு பொருளாக மாறியதற்கு காரணம் என்ன?
உண்மைதான். ஜெஃப்ரி எப்ஸ்டீனை பொறுத்தவரையில் அது அவர் ஒரு சாதாரண வங்கியாளராகத்தான் தனது பணியை ஆரம்பித்தார். ஆனால் அவர் எல்லோருடனுமான தொடர்புகளை உருவாக்கி தான் ஒரு குறிப்பாக பார்க்க போனால் இந்த அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், பொருளியல் துறை நிபுணர்களாக இருக்கலாம், அகடமிக்ஸாக இருக்கலாம், ஏன் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில படித்தவர் பேராசிரியர்களாக இருக்கலாம், எல்லோருடனுமான தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்களுக்குரிய அவர்களின் பலவீனங்களை அறிந்து அதன் மூலம் அது அவர் ஒரு அந்த உங்களுக்கு தெரியும் ஒரு தீவில ஒரு பங்களாவை கட்டி அங்கு இவர்கள் அனைவரையும் வரவழைத்து எல்லோரையும் அவர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி ஏதோ ஒரு காரணத்துக்காக, அது தனிப்பட்ட காரணமாக இருக்கலாம், இல்லை என்று சொன்னால் ஒரு நீண்ட கால திட்டமாக இருக்கலாம், ஆனா எல்லோரையும் தன் வலை வலைக்குள் கொண்டு வந்தவர் தான் ஜெஃப்ரி.
ஆனால் ஜெஃப்ரி எப்ஸ்டினை பொறுத்தவரையில் தாராளமாக பணம் புழங்கி புழங்கியது. ஆனால் இந்த பிரபலங்களை அவர், இதுல இருக்கிற கேள்வி என்னென்றால், இந்த பிரபலங்களை அவர் உள்வாங்கிய பிற்பாடு அத்தனையும் ஆவணப்படுத்தப்பட்டாலும் யாரையும் பிளாக்மெயில் பண்ணவில்லை, யாரிடமும் பணம் பறிக்கவும் முற்படவில்லை. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகள்ல இருந்து அவர் கொண்டு வந்த அவர் இடத்தில் இடம்பெற்ற அத்தனை நடவடிக்கைகளும், அவருடன் பரிமாறப்பட்ட அத்தனை தகவல்களும், அவர் அங்கு வந்தவர்கள் தொடர்பாக அத்தனை புகைப்படங்கள், ஆதாரங்கள் அத்தனையும் சேமிக்கப்பட்டிருக்கின்றன, எதுவும் அழிக்கப்படவில்லை என்றதுதான் இங்க ஒரு முக்கியமான கேள்வி கேள்வியாக இருக்கு. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவரை அவரை பொறுத்தவரையில் அவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கைது செய்யப்பட்டிருந்தாலும் பின்னர் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் அதற்கு பிற்பாடு கூட இந்த அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்காவின் இரண்டு கட்சிகளும், குடியரசுக் கட்சியாக இருக்கலாம், ஜனநாயக கட்சியாக இருக்கலாம், இந்த இரண்டு கட்சிகளும் அது தொடர்பாக மௌனமாக மௌனம்தான் காத்தார்கள். பின்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட பிற்பாடு அவர் ஒப்புதல் வாக்கு மூலம் அளிக்க போவதாக கூறப்பட்ட பிற்பாடுதான் அவர் சிறையில் மரணமடைந்தார். மரணமடைந்ததும் மரணத்துக்கு முதல் அவர் தற்கொலை செய்ய முற்பட்டிருந்தார். ஆனால் அதன் அதில் தப்பியவர், தப்பிய பிற்பாடு ஒரு தற்கொலை செய்யப்பட்டவர் அமெரிக்க சட்டத்தின்படி தப்பி இருந்தால் அவர் தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும். சிசிடிவி கேமராக்கள் எல்லா பொருத்தப்பட்டிருந்தன. அவர் ஒருவர் தற்கொலை செய்து தப்பி இருந்தால் அவரை பதினைந்து நிமிடத்துக்கு ஒரு கால் காவல்துறை அந்த கடமையில் இருப்பவர்கள் சென்று பார்க்க வேண்டும். ஆனால் அது எதுவும் நடைபெறவில்லை. கேமராக்கள் வேலை செய்யவில்லை. காவலுக்கு இருந்தவர்கள் ஒரு மணித்தியாலம் தூங்கிவிட்டதாக சொல்லிவிட்டார்கள். இந்த நிலையில் அவர் இறந்திருக்கின்றார். அப்ப அது மரணம் கூடிய ஒரு மர்மமான மரணமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அவர் இறந்தாலும் அந்த அவர் அவரின் இடத்தில் சேகரிக்கப்பட்ட தகவல்களாக இருக்கலாம், படங்களாக இருக்கலாம், அத்தனையும் அழிக்கப்படாம ஆஹ் இப்போதும் பேணப்படுகின்றது. அதுலதான் கிட்டத்தட்ட ஆறு தசம் ஐந்து மில்லியன் ஆவணங்கள், அதில் மூன்று மில்லியனை வெளியிட்டிருக்கிறார்கள், ஒரு லட்சத்தி எண்பதினாயிரம் புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார்கள், இரண்டாயிரம் வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் வெளியிட்ட விதத்தில் பெரும சிக்கியவர்கள் பெருமளவான உயர் நிலையில் உள்ளவர்கள், பில்கேட்ஸாக இருக்கலாம், பார்க்லே வங்கியின் தலைவராக இருக்கலாம், நோர்வேஜியன் அரச குடும்பமாக இருக்கலாம், பிரித்தானியா அரச குடும்பமாக இருக்கலாம், ஸ்டீவ் ஹாக்கிங்ஸாக இருக்கலாம், நோம் சொம்ஸ்கியாக இருக்கலாம். இப்படி அதாவது பொருளியல் துறையில் ஒரு மிகப்பெரிய பொருளியல் நிபுணர்களாக இருக்கலாம், அரசியல் பிரபலங்களாக இருக்கலாம், வங்கி முகாமையாளர்களாக இருக்கலாம், அரசு குடும்பமாக இருக்கலாம் என்று யாரையும் அதில் தப்ப விடவில்லை.
சரி, இதுல ஆவணங்கள் அழிக்கப்படாமல் சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்றீங்க. அப்படி பண்ணும்போது ஒரு சாதாரண நிலையில் இருந்தவர் இந்த எப்ஸ்டீன் ஒரு பில்லியனரா மாறி இருக்கிறாரு. இவ்வளவு குற்றச்செயல்கள் செய்யப்பட்டிருக்கிறது, ஆனா ஆவணங்கள் சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இது ஒரு தனி நபருடைய செயல்பாடு அப்படின்னு பாக்குறதா, இல்ல இந்த இடத்துலதான் அவர் ஒரு யூதர் அப்படிங்கிறதுனால இஸ்ரேலுடைய உளவு அமைப்பான மொசாத்துல சேர்ந்தவரு அப்படின்னு சொல்றத இணைத்து தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டியது இருக்கா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்ப பல கோணங்களில் இது ஆராயப்படுகின்ற, இங்கிருந்து வெளிவருகின்ற பத்திரிகைகளில் போடப்படுகின்றது அவர் ஒரு ரஷ்யாவின் உளவாளியாக இருக்கலாம். ஆனால் அதே சமயம் ஆஹ் இன்னொரு தரப்பு கூறுகிறது அவர் ஒரு இஸ்ரேலின் உளவாளியாக இருக்கலாம் என்று. உளவுத்துறையின் முக்கிய நோக்கமே தன் தடயங்களை அவர்கள் விடுவதில்லை. தடயங்களை எப்போதும் அளிப்பார்கள், தங்கள் தடயங்களை. ஆனால் இங்கு தடயங்கள் அத்தனையும் சேகரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றன. எல்லோரையும் இப்ப இலோன் மஸ்கின்ற மீது நேரடியாக குற்றம் சுமத்தாவிட்டாலும் அவரின் பேரும் ஏதோ ஒரு விதத்தில் அதில் இணைக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது எல்லோரும் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் இருக்கின்ற பிரபலமானவர்கள் எல்லா நாடுகளும் தப்பவில்லை, ஒரு நாடும் தப்பவில்லை, இல்ல இந்தியா கூட தப்பவில்லை, அதே போல இப்ப இலங்கை கூட தப்பவில்லை. இலங்கையின் பேரும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது சில இடங்கள். அப்ப என்னென்று சொன்னால் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக அது சேகரிக்கப்பட்டு வைத்திருக்கின்ற வைத்திருக்க வைத்திருக்கிறார்கள். அப்ப நேரடியாக எப்ஸ்டின் புலனாய்வு துறையில் இணையாவிட்டாலும் அந்த எப்ஸ்டின் நெட்வொர்க்குக்குள், அந்த அவர்களின் வலை அமைப்புக்குள் மொசாட்டும் இயங்கி இருக்கின்றது, கேஜிபியும் இயங்கி இருக்கின்றது என்று எல்லா புலனாய்வு துறையினரும் தமக்குரிய பங்கை வகித்திருக்கிறார்கள் என்றுதான் கூறப்படுகின்றது. உதாரணமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பில் கேட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்று அந்த பதினாலாம் ஆண்டு உக்ரைன் இராணுவ புரட்சிக்கு முன்னுக்கு அவர்தான் அந்த ப்ரொஜெக்டை எடுத்து வேலை செய்தவராக கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே ஃபைலில் தான் கூறப்பட்டிருக்கிறது, ரஷ்யாவிலிருந்து அனுப்பப்பட்ட பெண் மூலம் அவருக்கு பாலியல் நோய் பரப்பப்பட்டதாக. அதாவது இது இரண்டு தரப்பும் இதற்கு பணியாற்றி கொண்டு சிஐஏயும் பணியாற்றி இருக்கிறது, கேஜிபியும் பணியாற்றி இருக்கிறது, அதே வேளை மொசாட்டும் பணியாற்றி. இது வந்து சிலரை வெளிப்படுத்தி இருக்கிறது, சிலரை பாதுகாத்திருக்கின்றது. அதுதான் அந்த மூன்று மில்லியனை வெளியிட்டிருக்கிறார்கள், மூன்று தசம் ஐந்து மில்லியனை வெளியிடவில்லை.
அதாவது சமச்சீரற்ற தன்மை என்று சொல்லலாம். அப்ப அது பாதி இதில் இதுல என்ன என்ன சொல்ற என்றால் அரைவாசி பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இப்ப அமெரிக்கான நீதித்துறை சொல்கிறது சிலதை இன்னும் பகுப்பாய்வு செய்து கொண்டிருக்கின்றோம், சிலதை விட வெளியிடவில்லை என்று. ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு த்ரெட்டனிங்காகத்தான் பார்க்கிறார்கள். இப்ப இந்த இடத்தில் தான் அவர்கள் கூறுகிறார்கள் மொசாட்டை. இப்ப பல இப்ப ஆசிய நாடுகள் கூட பலருக்கு தெரியாது இன்னும் எவ்வளவு இருக்கிறது என்று. இன்னும் மூன்று தசம் ஐந்து மில்லியன் இருக்கு என்று சொன்னால் பலருக்கு தெரியாது. இப்போது அமெரிக்கா பெருமளவான வர்த்தக உடன்பாடுகளை மேற்கொள்வதற்கு, நாடுகளை மிரட்டுவதற்கு, தங்கள் பணியில் கொண்டு வருவதற்கு என்று சொல்லி வேலை செய்து கொண்டிருக்கின்ற அதே சமயத்துல இந்த இதுவரை காலமும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு அமைதியாக கிடக்க போ கிடந்த இந்த ஆவணம் இப்போது அந்த உலகம் ஒரு மிகவும் ஒரு தளம்பமான நிலையில், அதாவது மல்டிபோலர் வேர்ல்ட் வந்து மேல வந்து கொண்டிருக்கிறது, யூனிபோலர் வேர்ல்ட் வந்து வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது என்ற நேரத்தில் இது வெளி கொண்டு வந்திருக்கிறது. வந்து திருப்பி இந்த உலக நாடுகளுக்கு ஒரு அச்சு, உலக நாடுகள் என்று சொன்னால் அங்கு ஆட்சியில் இருப்பவர்கள் அல்லது பொருளாதாரத்தில் மேன் மேன்மையில் இருப்பவர்களை தங்கள் வழிக்கு கொண்டு வருவதற்கான ஒரு மிரட்டும் பணியாகத்தான் பார்க்கலாம்.
இல்ல, அதுதான் நான் கேக்குறேன். இப்ப இதோட நோக்கம் அப்படிங்கிறது மிரட்டுவதற்காகவா அல்லது இதற்காக இதை வெளியிட வேண்டும்ங்கிற ஒரு அழுத்தமும் வந்து கொடுக்கப்பட்டு கொண்டே இருந்தது, அந்த அழுத்தத்துடைய உச்சபட்சமா அது?
உண்மைதான், இந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தது. அது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து அவர் முதல் கைது செய்யப்பட்டதிலிருந்து இருக்கிறது. இப்ப இந்த வந்த ஆவணங்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லாம் பத்து பதினஞ்சு வருடத்துக்கு முந்தைய ஆவணங்கள். இவ்வளவு ஆவணங்களும் இதுவரையிலும் அமெரிக்காவிடம் தான் இருந்தது. அப்ப வந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவர் இறந்த பிற்பாடு கூட இந்த ஆவணங்களை வெளியிட்டிருக்கலாம். அவர் இந்த கொலையை மறைக்கத்தான் முற்பட்டார்களே தவிர இன்று வரையிலும் அங்கு அந்த காவல் கடமையில் இருந்தவர்களை கூட தண்டிக்க முடியவில்லை. ஏனென்று சொன்னால் சிசிடிவியில் இயங்காத பட்சத்தில் சாட்சியங்கள் இல்லை என்றபடியால் அவர்களை கூட தண்டிக்க முடியாத ஒரு நிலை. எல்லாம் ஒரு மென்மையாக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த ஆவணங்களை கூட பல உண்மையில் இதில் எவ்வளவு அவர்கள் நீக்கினார்கள், மறைத்தார்கள் என்பது கூட தெரியாது. என்றால் அவர்களிடம்தான் இதுவரை காலமும் இந்த ஆவணங்கள் இருந்தது. இப்ப ஏன் அதை வெளியிட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதில் குறி கேள்வி இருக்கின்றது. அமெரிக்காவுக்கும் இப்ப அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்காவின் நேச நாடுகளுடனான ஆஹ் கடுமையான பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். நேட்டோவாக இருக்கலாம், இஸ்ரேலாக இருக்கலாம். ஈரான் மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேல் அமெரிக்கா மீது கொடுக்கின்ற அழுத்தம், அமெரிக்கா அந்த தாக்குதலில் பெருமளவில் அமெரிக்காவுக்கு ஈடுபாடு கிடையாது. ஆனால் இஸ்ரேலின் அழுத்தம் தொடர்ச்சியாக இருக்கின்றது. இப்ப இந்த நிலையில் வந்து உலக நாடுகளின் ஆதரவுகளை பெற வேண்டும் என்று சொன்னால் உலக நாடுகளின் தலைவர்களாக இருக்கலாம் அல்லது பொருளாதார நிபுணர்களாக இருக்கலாம், அவர்களை தங்கள் வழிக்கு கொண்டு வருவதற்கான ஒரு மிரட்டலாகத்தான் இதனை பார்க்கலாம். ஏனென்றால் தற்போதைய சமயத்தில் இது வந்திருப்பது வந்து ஏனென்றால் அமெரிக்காவுக்கோ இஸ்ரேலுக்கோ எதிராக உலகத்தில இருக்கின்ற நாடுகளாக இருக்கலாம், தலைவர்களாக இருக்கலாம், அணிதிரண்டு வருகின்ற ஒரு நேரமாக இருக்கின்றது. இப்ப இதை திருப்புவது, திசை திருப்ப வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் மீதான, அதாவது நாங்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை, நீங்களும் தான் என்று சொல்லும் போது பலர் அதை அதிலிருந்து தாங்களை காப்பாற்றிக் கொள்ள முற்படுவார்கள். அப்ப அதை எனவேதான் இதை கூறுகிறார்கள். ஒரு சமச்சீரற்ற தன்மைதான் இந்த வெளியிடப்பட்ட ஆவணங்களில் கூட இருக்கின்றது.
இப்ப ட்ரம்ப் எல்லாம் வந்து பாதுகாக்கப்படுகிறாரா அல்லது இது இதன் மூலமாக அவர் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறாரா?
அவர் அவர் மீதான ஒரு அழுத்தத்தை கொண்டு வந்திருக்கின்றது. என்னன்னு சொன்னால் இப்போ ட்ரம்ப் அண்மையில் உங்களுக்கு தெரியும், ஈரான் பேச்சுவார்த்தை முடிவடைந்ததும் ஈரான் மீதான தாக்குதலுக்கு அவர் தயாராக இருப்பதும் வந்து இது இஸ்ரேல் அவர் மீது கொடுக்கப்பட்ட மேற்கொள்ளப்பட்ட ஒரு அழுத்தத்தின் ஊடாக இதை மறைப்பதற்கு அவர் ஒரு தாக்குதலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம். இப்ப சில நாடுகளில் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் வர்த்தக உடன்பாடுகளுக்கு அவர்களை கொண்டு வருவதற்கு இது ஒரு அழுத்தம். சில நாடுகளில் தங்களுக்கு தங்களுடைய வெளிவிவகார கொள்கைகளுக்கு அவர்களை இணங்க வைப்பதற்கான ஒரு அழுத்தம். இப்படி பல துறைகளில் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்கள் வந்து அதில் சம்பந்தப்பட்டவர்கள் மீதான ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்கு. இப்ப ட்ரம்ப் மீதும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவருடைய தற்போதைய நடவடிக்கைகளை, தன்னிச்சையான நடவடிக்கைகளை ஒரு கட்டுப்படுத்தும் முகமாக அவரை அறவாசி வெளிப்படுத்தி இருக்கின்றது, அறவாசி பாதுகாத்திருக்கின்றது. அதாவது அவரை நிரூபிக்கவும் முடியாது, அதே நேரம் அவருக்கு மறைமுகமாக ஒரு அழுத்தமாகவும் இருக்கு. அதே போலதான் எல்லா நாடு, இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இருப்பவர்கள் யாரையும் தண்டிக்க முடியாது. அவர்களால் சிலர் பலர் பதவி விலகி இருக்கிறார்கள். இப்ப நோர்வேயாக இருக்கலாம், பிரித்தானியாவாக இருக்கலாம், பல நாடுகளில் பலர் பதவி விலகி இருக்கிறார்களே தவிர ஆனால் அவர்களுக்கான சட்ட ரீதியான தண்டனைகள் என்று கிடைத்ததாக இல்லை.
சரி, இந்தியா தொடர்பான விஷயங்களும் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பா மோடி தொடர்பானதும் அதுவும் இங்க வந்து சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறது. அது என்னென்ன விஷயங்கள்?
உண்மையில் இந்தியா தொடர்பான விடயங்களில் வந்து இந்திய பிரதமர் மோடி வந்து இஸ்ரேலிய பிரதமருடன் அமெரிக்க அதிபரை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக சில நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கொண்டு வரப்பட்டது. பாலியல் தொடர்பான குற்றங்களை இன்னும் அவர்கள் அதில் சேர்க்கவில்லை. ஆனால் ஏதோ ஒரு வகையில் இவர்கள் இருவரது பெயரும் அங்கு குறிப்பிடப்பட்டது. இந்த இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக உடன்பாடு ஒரு மிகப்பெரிய சிக்கலில் இருந்தது. ஆனால் இந்த எப்ஸ்டீன் ஃபைல் வந்த மறுதினம் இந்தியா அதற்கு உடன்பட்டு விட்டது.
அதை இங்கு எவ்வாறு பார்க்கிறார்கள் என்று சொன்னால், இதில் மூன்று மில்லியன் வெளியிட்டதில் தான் இது ஒரு மென்மையாகத்தான் அவர்கள் மீதான குற்றம் வெளிவந்திருக்கின்றது. அதாவது அவர்களின் பேர் அதில் இருக்கிறது, அவ்வளவுதான். அதை அப்பால் நிரூபிக்க முடியாது. ஆனால் மறைமுகமாக இவர்கள் மிரட்டப்பட்டது என்றால், இன்னும் எங்களிடம் மூன்று தசம் ஐந்து மில்லியன் இருக்கு, இன்னும் உங்கள்கிட்ட ஏராளமான தகவல்கள் இருக்கின்றன, ஆனால் அது எங்களுக்கு தெரியாத என்ன தகவல். சம்பந்தப்பட்ட அவர்களுக்கு சில சமயங்களில் தெரியும் என்னென்ன இருக்கலாம் என்று.
ஆனா இதுல அவங்க மிரட்டப்படுறது அப்படின்னா அதுல உண்மை இருந்தாதானே இவங்க அதுக்கு அடி பணியணும். உண்மை இல்லாத பட்சத்துல அடி பணியணும்னு அவசியம் இல்லை. இப்ப இந்த இடத்துல உலக அளவுல பல தலைவர்கள் உள்ள சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா?
உண்மைதான், பெருமளவான தலைவர்கள் உள்ளே சிக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. என்னென்று சொன்னால், இந்த எப்ஸ்டீன் ஃபைலை பொறுத்தவரையில் அதில் சம்பந்தப்பட்டவர்கள் மிகவும் இப்ப பல பல வீடியோக்களை நீங்கள் ரெண்டாயிரம் வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள், ஒரு லட்சத்தி எண்பதினாயிரம் புகைப்படங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள், ஆவணங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த ஆவணங்கள் புகைப்படங்களை நீங்கள் பார்க்கும் போது மிகவும் கொடூரமானவை, எல்லாம் நீதிக்கு புறம்பானவை. அதாவது அங்கு பயன்படுத்தப்பட்ட பெண்களை பொறுத்தவரையில் எல்லோரும் சிறுமிகளாகத்தான் இருக்கிறார். அங்கு பயன்படுத்தப்பட்ட முறைகளை பொறுத்தவரையில் எல்லோரும் எல்லாம் வந்து ஒரு நீதிக்கு புறம்பாகத்தான் இருக்கின்றன. ஆனால் இதில் பல புகைப்படங்கள் உண்மையாக இருக்கின்றன, பல ஏஐ மூலம் கிரியேட் பண்ணப்பட்டதாகவும் இருக்கிறது. அதை அதை பிரித்து அறிவது கூட மிகவும் கடினமாக இருக்கு. அதை அதுக்கு அது சம்பந்தப்பட்டவர்கள்தான் பிரித்தறிய வேண்டும். அப்ப இவ்வாறான ஒரு நிலையில் அதற்குள் சும்மா ஒருவரின் பேர் கொண்டு போகப்பட்டாலும் அவர் மீது களங்கமாக, அவர் வந்து இந்த உலகத்தால் வந்து ஒரு வேண்டத்தகாதவர்களாகத்தான் பார்க்கப்படும். இப்ப இலோன் மஸ்கின் நிலைமையும் அவ்வாறு. அவர் கூறுகிறார், தனக்கு அழைப்பு வந்தது, தான் மறுத்து விட்டேன். ஆனாலும் அவருடைய பேர் ஏதோ ஒரு வகையில் அது வேண்டுமென்றே உள்வாங்கப்பட்டிருக்கிறது. அவர் அவர்கள் குற்றம் செய்தாரோ செய்யவில்லையோ, ஆனால் அந்த அந்த குழுவுடன் உங்களுக்கான தொடர்பு இருக்கிறது என்பதை அவர்கள் ஏதோ ஒரு வகையில் உறுதிப்படுத்த முற்படுகிறார்கள். அதைத்தான் நான் கூறினேன், சட்டப்படி இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் சமூகத்தில் அவர்களால் அவர்கள் ஒதுக்கப்பட்டவர்களாக இருப்பார், அல்லது சமூகத்தில் அவர்களுடைய பேர் களங்கப்படுத்தப்பட்டதாக இருப்பார். ஆனால் இதில் சமச்சீரற்ற முறையில் வந்து வெளியிடப்பட்ட தகவல்கள் என்பது, இப்ப மூன்று தசம் ஐந்து மில்லியனை இன்னும் வைத்திருக்கிறார்கள் என்பது, இன்னும் எவ்வளவு தூரத்துக்கு இவர்களின் பேரங்கு சேர்க்கப்பட போகிறது என்பது வந்து இவர்களுக்கு ஒரு அச்சமானது. இவர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அச்சம் உள்ளதாகத்தான் இருக்கும். இன்னும் எத்தனை பேருன்ற பெயர்கள் வெளிவரவில்லை என்பது ஒரு பிரச்சனை.
நிறைவாக ஆஹ் எப்ஸ்டீனுடைய கேர்ள் ஃப்ரெண்ட், அதுவும் இப்போது பேசு பொருளா இருக்கிறது. ராபர்ட் மேக்ஸ்வெல்லுடைய மகள். ஆஹ் இப்ப எப்ஸ்டீனுக்கும் இவருக்குமான அந்த தொடர்பு.
உண்மைதான். என்னென்று சொன்னால் ஆஹ் அது பெருமளவான இப்ப மேக்ஸ்வெல் மட்டுமல்ல, ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பிரதமர் மகள் கூட, அவர் ஒரு சிறுமியாகத்தான் இருக்கின்றார். அவர் வெளி அவர் எப்ஸ்டினுடன் ஒரு விடுதியிலிருந்து வெளியில் வருகின்ற காணொளிகள் கூட தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டுதான் இருக்கு. அன்று கூட இங்க இருக்கின்ற, அதாவது பிரித்தானியின் இளவரசர் தனது இரண்டு மகள்களின் புகைப்படங்களையும் எப்ஸ்டினுக்கு அனுப்பியதாக அந்த தகவல்களும் வெளியாகி கொண்டுதான் இருக்கு. இதில் திட்டமிட்டப்பட்டு செய்யப்பட்டார்களா அல்லது அவர்கள் ஏமாற்றப்பட்டு உள்ளுக்கு உள்ளுக்கு கொண்டு வரப்பட்டு அவர்களின் ஆவணங்களை சேகரித்தார்களா என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. என்னென்றால் எல்லாம் பக்காவாக ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. எல்லாம் எல்லாம் இப்ப இமெயிலாக இருக்கலாம், புகைப்படங்களா இருந்தால் அதை அழித்திருக்கலாம். இதில் நீங்கள் பார்க்கலாம், இதில் பங்கு பற்றிய இதில் சம்பந்தப்பட்டவர்களை பார்த்தால் ஐடி துறையில் மிகவும் நிபுணத்துவம். இப்ப பில் கேட்ஸை பொறுத்தவரை ஐடி துறையில் மிகவும் நிபுணத்துவம் பெற்றவர், இலோன் மஸ்கை பொறுத்தவரையிலும் அவ்வாறு. இப்ப முகநூல் உரிமையாளர் மார்க் என்ற பெயர் கூட அதில் சம்பந்தப்பட்டது. ஆனால் இவர்கள் எல்லாம் இந்த தொழில்நுட்பத்தில் உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் தங்கள தகவல்களை மறைத்திருக்கலாம், அழித்திருக்கலாம், அந்த சேவர்கள் கூடியிருந்து எடுத்திருக்கலாம் வெளி. ஆனால் அவ்வாறு செய்யப்படாது இது சேகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அப்ப இந்த எப்ஸ்டின் கேர்ள் ஃப்ரெண்டை பொறுத்தவரையிலும் அவரே ஒரு உளவாளியாக உள்ளே சென்றாரா என்ற கேள்வி கூட இருக்கின்றது.
சரி, நிறைய மர்மங்கள் விலகாத மர்மங்களாகவே இருக்கு. அடுத்தடுத்த ஆவணங்கள் வெளிவருமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இது குறித்து நிறையவும் பேச வேண்டியிருக்கிறது. ஆஹ் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.